இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா? வணக்கம், உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் தீபாவளி ஸ்பெஷலாக இருப்பீங்க, பிஸியாக இருப்பீங்க. இன்றைக்கி தீபாவளிக்கு நம்ம பலகாரம் செய்கிறதுல முந்தானத்து நேற்று வந்து பாதுஷா போட்டுட்டோம். இன்றைக்கி வந்து அதிரசம் செஞ்சு போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சோமாசு செய்ய போகிறோம். எப்படி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு 1/4 கிலோ மைதா மாவு ஜலிச்சு வச்சுருக்கேன். 1/4 கிலோ. அதே 1/4 கிலோ மாவுக்கு ஒரு 50 ரவை, வெள்ளை ரவை. இது எதுக்குன்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், நமத்து போகாது. அந்த இது வந்து நல்லா பொன்னிறமாக வர்றதுக்கு ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு சிட்டிகை ஆப்பா சோடு, நிறைய போடக்கூடாது, ஒரு பிஞ்சி. இப்போ இதெல்லாம் நல்லா கிளறிக்கலாம். அடுத்தது உப்பு. மாவு பார்க்கறதுக்கு நிறைய இருக்க மாதிரி இருக்கும், பிசைஞ்சால் கம்மியாயிரும். அதனால் இந்த ஸ்பூனுக்கு 1/4 ஸ்பூன் உப்பு. இதை நல்லா கையை வச்சு கிளறி விட்டுடலாம். அப்படியே நல்லா கிளறிக்கிட்டு நம்ம ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இந்த ஸ்பூனுக்கு. இதை போட்டு நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சிடலாம். நல்லா எல்லா இடமும். இதை ரவை போட்டோன்னா மாவு வந்து நல்லா பொறு பொறுன்னு இருக்கும், நமத்து போகாது. ஒரு மாதம்னாலும் அப்படியே இருக்கும். நல்லா விரைக்கலாம். இதே மாவில் நீங்கள் ஏலக்காய் தூள் போட்டால் கூட போட்டுக்கலாம். நான் போடலை, வேண்டான்னு சொல்லிக்கிட்டு. நம்ம தான் உள்ளே வைக்க போகிறோம்ல, அதுக்கு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே பாருங்கள், கட்டியாக சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. கொஞ்ச நேரம் ஒரு ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு நம்ம இப்போ தேங்காய்லாம் வறுக்கலாம்.
மூடி வச்சிடலாம். மூடி வச்சா தான் அந்த ரவையெல்லாம் நல்லா ஊறும். இப்போ சட்டி வச்சுருக்கேன் அடுப்பில். பார்த்தீங்களா, சட்டி சூப்பராக இருக்கா? இதுவும் மீஷோவில் வாங்கினது தான். இது புது சட்டி. நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கிட்டு நல்லா நார் போட்டு தேய்ச்சிக்கிட்டு நேற்று நைட்டு ஃபுல்லாக எண்ணெய் தடவி வச்சுருந்தேன். இப்போ நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா, கடையில் இது வறுத்த ரவைன்னு தான் சொல்லி கவரில் இருக்குது. இருந்தாலும் நம்ம இதை வறுத்துக்கலாம். 100 கிராம் ரவை உள்ளே பூர்ணம் வைக்கிறதுக்கு நல்லா வாசனை வந்து இதே வறுத்துக்கலாம். வெள்ளை எள்ளு போட்டிருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்தால் கூட கருப்பு எள்ளு போட்டுக்கலாம். நான் பொரியுது, இதையும் எடுத்துடலாம். இப்போ தேங்காய் ஒவ்வொரு கிண்ணம் ரவை, ஒரு கிண்ணம் சர்க்கரை, ஒரு கிண்ணம் தேங்காய். தேங்காய் வந்து ஒரு சின்ன தேங்காய், ஒரு தேங்காய் திருவிருக்கு. இந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க. தேங்காய் நிறைய வச்சா சவைச்சி சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி கருப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும். ரொம்ப வறுக்க வேண்டாம், அந்த ஈரப்பதம் போகிற மாதிரி வறுத்தா போதும். நம்ம வந்து எண்ணெயில் தானே பொரிக்க போகிறோம். இப்போ விளைஞ்ச தேங்காவே கிடைக்கிறதில்ல. ஒரு கடையில் கிடச்சிச்சு, வாங்கினேன். வீட்டு தேங்காய் இது. இல்லை, அது கருப்பு கருப்பாக இருக்குது. இதில் நம்ம முந்திரி வேணால் வச்சுக்கலாம், பாதாம் வேணால் போட்டுக்கலாம், இந்த காஞ்ச திராட்சை போட்டுக்கலாம்.
இது வந்து ஏலக்காய் பொடி. இதுக்கு ஒரு கப்பு ரவை போட்டிருக்கேன், ஒரு கப்பு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், 1.5 கப்பு தேங்காய் போட்டிருக்கேன். பாருங்க சர்க்கரை எல்லாம் 100 கிராம் இருக்கும். தேங்காய் வந்து ஒரு குட்டி தேங்காய். பாருங்க, நல்ல ஈரப்பதம் போய் கலர் வருது பாருங்கள். நல்லா ஒரு வாசனை, ஏலக்காவும் தேங்காவும் ஒன்றா போட்டு வறுக்கிறோன்னா செம்ம வாசனையாக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு ஆற வச்சிடலாம். எல்லாம் ஒதுக்கிடுவோம். ரவை, எள், ஏலக்காய், தேங்காய். சட்டி நல்லா கனமாக இருக்குங்க. இதெல்லாம் கிளறிக்கலாம். இது கூட சர்க்கரை ஒரு முக்கால்வாசி போட்டுருவோம். 75 கிராம் சர்க்கரை போடுவோம். பத்தாட்டா ரெண்டாவது போட்டுக்கலாம். கிளறி வச்சுருக்கோம். மாவு ஊறிட்டு இருக்குது. லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு பொட்டுக்கடலை இருக்குல்ல, ஒரு கிண்ணம் பொட்டுக்கடலை இதை வறுத்துக்கலாம். வறுத்து அது கூட எல்லாம் சேர்ந்து போட்டுக்கலாம். சில பேர் ரவை போட்டால் பொட்டுக்கடலை போட மாட்டாங்க, பொடிச்சு போடுவாங்க. நான் பொடிக்கலை, அப்படியே போட போகிறேன். சூப்பரான வாசனையாக இருக்குது. நெய், ஏலக்காய், சர்க்கரை, ரவை, எள்.
இந்த நெய் ஃபுல்லாக இதில் அப்சர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை புகை வருது பட்சத்தில் இறக்கிடலாம். அந்த காலத்துலலாம் அச்சு கிடையாது, சோமச்சுக்கு கரண்டி தான் உண்டு. என்ன இருக்குது பாருங்கள். இதே மாதிரி கரண்டியை பூரி கட்டையில் நல்லா பூரி மாதிரி பரத்திடுவாங்க. பரத்திக்கிட்டு நல்லா சட்டி செம சூடு ஏறுது, இரும்பு சட்டி. இப்போ இதை அப்படியே கிளறிக்கலாம். பூர்ணம் நிறைய இருக்குது, மாவு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. பார்ப்போம், மிச்சம் இருந்தால் இன்னொரு நாள் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு காற்று போகாத டப்பாவில் வச்சிடணும். இன்னொரு நாள் செஞ்சுக்கலாம்.
நல்லா மெல்லிசாக பரத்தலாம். இது திக்காக பரத்தினா கூட ஒன்றும் செய்யாது, ஏன்னா நம்ம நெய் போட்டிருக்கோம். நம்ம சுடும் போது பொறு பொறுன்னு தெரியும். திக்காக ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. நம்ம ரவை, மைதா மாவு, நெய், உப்பு, ஆப்ப சோடா எல்லாம் போட்டிருக்கோம். அதனால் இது நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ மெல்லிசாக பரத்திருக்கேன்னு. நாங்கள்லாம் அந்த காலத்தில் வெறும் மைதா மாவில் செய்வோம். இப்போ ரவை போட்டு செய்கிறாங்க. ரவை போடுறதுக்குன்னா கொஞ்சம் நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். ஆறுனா நமத்து போகாது. இப்போது நம்ம ஒரு 2 ஸ்பூன் வச்சுருக்கோம். நம்ம இது பொரிச்சிட்டோன்னா எவ்வளோ வச்சா கூட உள்ளே வந்து ஒன்றுமே இருக்காது. இப்போ இதை நம்ம இந்த அருவில் தண்ணி தொட்டுக்கலாம். முதலே தண்ணி தொட்டுக்கணும், நான் மறந்துட்டேன். இப்படி தொட்டுட்டு நம்ம இப்படி எடுத்து ரெண்டும் நல்லா சமமாக இழுத்து வைக்கணும். நல்லா தண்ணியை வச்சு நல்லா அமைக்க விட்டுக்கிடுங்க. இந்த கரண்டி இருக்குல்ல, இந்த கரண்டியை வச்சு இப்படியே நல்லா அழுத்தி நல்லா அழுத்தணும். அழுத்தி இப்படியே எடுத்துடலாம். இந்த பாருங்கள், இந்த பீஸ் வரும். இந்த பீஸ் வந்து நமக்கு அடுத்தால மாவு கூட சேர்த்துடணும். இப்படி வச்சு நல்லா உடனே பிசைஞ்சிடணும். இல்லாட்டா நமக்கு என்ன ஆகுன்னா காஞ்சி போயிடும். இன்னொருக்க நல்லா அழுத்தி விட்டுடலாம். அது இந்த நல்ல முள்ளு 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 முள்ளாக நல்ல டிசைனாக இருக்கும். பாருங்க, இன்னொன்று மடக்கிறோம் பாருங்கள். இது உள்ளே பூர்ணம் நிறைய இருக்குது. மாவு சின்னதாக பிடிச்சிட்டு 1.5 கரண்டி வைக்கலாம்.
முனையில் தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம மடக்கிக்கணும். இல்லாட்டா அவ்வளோ வந்து என்ன ஆகும்னா அந்த இந்த பூர்ணம் ஃபுல்லாக எண்ணெயில் போய் எண்ணெயெல்லாம் கருப்பாகி இந்த பூரியாம்லாம் மேலே ஒட்டிக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை போட்டு எடுக்கலாம். நான் சிம்மிலே எண்ணெய் வச்சுட்டு போய் போட்டுட்டு வந்தேன். அதே நல்லா காஞ்சிருச்சு. சூப்பரான சோமாஸ் ரெடி. வாங்க எல்லோரும் தீபாவளிக்கு எங்கள்கிட்ட வாங்குறதுக்கு. இதில் 4 போட்டிருக்கேன், தாராளமாக 4 போடலாம். அப்புறம் அடுத்த செட்டு போட போகிறோம். ஒரு செட்டு பொரிச்சு எடுத்தாச்சு.